Welcome to Banumathi Guru kitchen. இன்னைக்கு இப்போ நம்ம வந்து பித்தம் அப்படின்றது ரொம்ப நம்மளுக்கெல்லாம் பிரச்சனையான ஒரு விஷயம். அதை வந்து இந்த நார்த்தங்காய் வச்சு நம்ம ஊறுகாய் தான் செய்கிறோம். இது வந்து நம்மளுக்கு சைட் டிஷ்ஷாகவும் நல்லா அப்படி நாக்கு சொப்பு கட்டி சாப்பிட்ற கூடிய வாய், இது ஊறுகாய்ன்னு சொன்னாலே வாய் ஊறும் தெரியுங்களா? நம்ம இப்போ கரெக்டான மெத்தடில் இந்த நார்த்தங்காயை வச்சு ஒரு ஊறுகாய் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வேக போட போகிறதில்ல. இப்போ தண்ணி கொதிச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறோம். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு இதெல்லாம் நம்ம வந்து இதில் போட போகிறோம். என்ன ரீசன்னா, நம்ம இது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணணும். அதுக்கு வந்து சாஃப்டாக ஆகிறதுக்காக வந்து நம்ம இதை இதுக்குள்ளே ஹாட் வாட்டருக்குள்ளே நம்ம போட போகிறோம். இதெல்லாம் நம்ம போட்டுட்டு நிறைய இருக்குது. இதுக்குள்ளே இதை உள்ளே போட்டு கொஞ்சம் நல்லா மெத்துன்னு ஆகட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம இதை போட்டு இதை நல்லா மெத்துன்னு ஆகட்டும். இதை போட்டு நம்ம இதை மூடி கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து கொதிக்கிற தண்ணியிலேயே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டே நல்லா சூடானோடனே ஆஃப் பண்ணிவிட்டு இதை போட்டு வச்சுக்கோம். இது ஒரு 10 மினிட்ஸ் கழித்து எடுத்துட்டு நல்லா அந்த தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு ஆறுனதுக்கப்புறம் தண்ணி தொடச்சிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறோம். இது ஆறுனதுக்கப்புறமா அதை காய் எடுத்துட்டு நல்லா வாட்டர்லாம் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊறுகாய் வந்து எப்படி போடுறதுன்ற மெத்தடை நம்ம பார்க்கலாம். இந்த நார்த்தங்காய் ஊறுகாய்க்கு கொஞ்சம் ஒரு பாருங்கள் 4, இதில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் கடுகு, இது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாங்காய் ஊறுகாய்க்காக இருந்தால் இது கொஞ்சம் வெந்தயம் வந்து அதிகமாக போடலாம். இது வந்து நார்த்தங்காய் ஏற்கனவே கொஞ்சம் கசப்புன்றதுனால இது 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இது வந்து நல்லா சவக்க வறுத்துட்டு நம்ம மிக்சியில் நல்லா பொடிச்சு வச்சுக்கலாம். இதை ஆக்சுவலாக மிளகாய் பொடி போடுறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா மிளகாவை வந்து நம்ம போடுற ஊறுகாய்க்கு தகுந்த மாதிரி அதையும் வறுத்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போது மிளகாய் தூள் தான் அதில் சேர்க்க போகிறேன். ஒரு நல்ல வெரைட்டி, சுத்தமான ஒரு நல்ல வெரைட்டி கம்பெனியோடைய மிளகாத்தூள் நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இப்போது கடுகையும் வெந்தயத்தையும் நல்லா இந்த வெந்தயம் வந்து கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெந்தயமும் செவக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நல்லா நைஸாக பொடிச்சு வச்சுக்கலாம்.
இதெல்லாம் ஹாட் வாட்டரில் போட்டதெல்லாம் எடுத்தாச்சு. ஒரு 10 மினிட்ஸ் தான் விட்டுருந்தேன் பாருங்கள். ஆக்சுவலாக இப்போ வந்து நம்ம இதை நம்மளுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பீஸாக இப்படி கட் பண்ணிக்கலாம். இது வந்து தண்ணி இல்லாமல் இருக்குது காய், கட் பண்ணி நம்ம இதில் போட்டுக்கலாம். நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக வேணும், பெருசு பெருசாக. கொட்டைகளெல்லாம் இருந்தால் கொட்டையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போடணும். பொதுவாக நார்த்தங்காய் வந்து குண்டு ஷேப்பில், ரவுண்ட் ஷேப்பில், பால் ஷேப்பில் இருக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. ஆனால் பாருங்கள், நார்த்தங்காய் தான் இது. இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸாக இது ஃபுல்லாத்தையும் இது பூராத்தையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். நார்த்தங்காய் எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. தண்ணியில் போட்டு, சுடு தண்ணியில் போட்டு எடுத்து தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து வெந்தயம் கடுகு போட்டு அது வறுத்தோம் இல்லைங்களா, அதை பொடி பண்ணி வச்சாச்சு. தேவையான மிளகாத்தூள், உப்பு, பெருங்காயம், மஞ்சப்பொடி, கொஞ்சம் கடுகு, நல்லெண்ணெய். இது வந்து கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் ஊறுகாய்க்கு, இல்லைன்னா அது டேஸ்ட்டு கண்டிப்பாக வராது. நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கடாய் பார்த்து வச்சுருக்கேன். வச்சுட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு 200 போட்டுருக்கேன். கடுகு, ஊறுகாய் வந்து பார்த்தாலே நம்மளுக்கு வாய் ஊறும், அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாம். உடம்பு சரியில்லைன்னா கூட இந்த நார்த்தங்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபீவர் வந்திருக்கு அப்படின்னா நாக்கு ஒரு மாதிரி கசப்பாக இருந்தால் ஒரு பீஸ் எடுத்து போட்டுக்கிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு வீட்லேயுமே அவசியம் இருக்கணும் இந்த நார்த்தங்காய் ஊறுகாய். பித்தம் ரொம்ப பித்தாயிடுச்சுன்னா உடம்புல நார்த்தங்காய் ஊறுகாய் ஒரு பீஸ் வாயில் போட்டு கொஞ்சம் நேரம் செப்பிட்டே இருந்தோம்னா அந்த நாக்கில் இருக்கிற கசப்புத்தன்மை அந்த ஒரு இதை வந்து எடுத்துரும். அது கடுகு நல்லா வெடிக்குது. இப்போ இது பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம், மஞ்சள் பொடி, இப்போ வந்து நம்ம இதை காயெல்லாம் இதில் போட்டுக்கலாம். எல்லாம் கடுகுலாம் பொரிஞ்சு முடிச்சிருக்கோம். ஏன்னா இதுக்கு கொஞ்சம் கடுகு அதிகமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும் ஊறுகாய். அதனால் கடுகு கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கிறதுனால வெடிச்சிட்டே இருக்குது. இப்போ வந்து போட்டுக்கலாம் காயை. இப்போ ஒரு ஒரு நிமிஷம் கொஞ்சம் ஒரு 2-3 மினிட்ஸ் ஆகும்போது இதோடைய அளவு வந்து குறைஞ்சிடும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு, கருவேப்பிலை, இதுக்கு தேவையான உப்பு, அப்புறம் நல்லா ஒரு சில்லி பவுடர். இதெல்லாம் நம்ம வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி நம்ம எப்படி போட்டுக்கலாம். ஆனாலும் ஒரு 12-13 டீஸ்பூன் இந்த அளவுக்கு தேவைப்படுது. போட்டுட்டு பாருங்கள், அதாவது இந்த வெந்தயமும் கடுகும் பொரிச்சு வச்சுருக்கோங்களா, இதையும் ஆட் பண்ணிடலாம். இதில் இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கணும். வதங்கி அது வந்து என்ன ஆகும்னா எண்ணெய் எல்லாம் நல்லா இது ஃபுல்லாக மிளகாத்தூள் இதோட பச்சை வாசனை போய் கொஞ்சம் அந்த ஆயில் வந்து நல்லா மிதக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம இதை விட்டுறணும். இது கொஞ்சம் வேகும் போது என்னாகும், அளவு குறைஞ்சிரும். பாருங்க எவ்வளோ நல்லா இப்போ வந்து நல்லா மிளகாத்தூள் அதுக்கப்புறமா உப்பு எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சி. வெந்தயத்தூள் போட்டோம் இல்லைங்களா, வெந்தயம் கடுகு தூள் எல்லாம் போட்டோங்களா, எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கு. நல்லா காய் வந்து நல்லா எண்ணெயில் வதங்கணும். அளவு பார்த்திங்களா, இப்போ ஃபுல்லாக இருந்தது கம்மியாயிடுச்சு. இன்னும் ஒரு 5 to 10 minutes இருக்கணும். இருந்து இன்னும் நல்லா இதோட குவான்டிட்டி பாதியாக குறைஞ்சிடும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் நம்ம ஸ்டவ்லேயே வச்சுருக்கணும்.
இப்போ ஊறுகாய் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. உப்பு காரம் எல்லாம் பர்ஃபெக்டாக நல்லா இருக்குது. பார்த்தோம், டேஸ்ட் பார்த்தோம், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணல, இன்னும் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா மிதந்துட்டு வந்திருக்கு. நம்ம இது வந்து நல்லா ஆறணும். நல்லா ஆற விட்டுட்டு கண்ணாடி பாட்டில்லையாவது பீங்கான் ஜாடியிலையாவது அதை நம்ம நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். சப்போஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, வெளியே வச்சா ஏதாவது ஆகிடும் டவுட் இருந்தால் கொஞ்சம் பாதி எடுத்து நல்லா ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. நம்மளுக்கு தேவையான போது நம்ம எடுத்து வெளியே கூட வச்சுக்கலாம். அது இப்போ வந்து நம்ம இது ரெடி ஆயிடுச்சு. நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் இப்போ வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம், கண்ணாடி ஜாடியில் போட்டு பார்க்கலாம். இதை வந்து இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஆனால் ரொம்பவே நல்லாயிருக்கு. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. காரம், உப்பு காரம் இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது ஊறுகாய், ரொம்ப நல்லாயிருக்கு. எவ்வளோ ஒரு அப்படியே அப்படியே வாயில் எச்ச விட்ற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்துக்கோங்க. இது காயை கட் பண்ணுறது மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், மற்றபடி சூப்பர். நம்மளுக்கு இது ஒரு ஃபேமிலிக்கு நம்ம யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு 1 இயருக்கு இதே வந்துடும். அதனால் நம்ம நல்லா பத்திரமா வச்சுக்கலாம். அவ்வளோ நாளைக்கு நல்லாவும் இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறமா பார்க்கலாம். நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. அதாவது சூடாக இருந்ததுனால பாட்டில் போட முடியல. இப்போ வந்து அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே நாக்கில் எச்ச ஊறுது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை வந்து இந்த மாதிரி கிளாஸ் பாட்டிலை நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில் போட்டு மூடி வச்சிட்டோம்னாக்க, ஒன்றா கிளாஸு இல்லைன்னா பீங்கான் ஜாடி இதில் போட்டால் தான் ஊறுகாய் வந்து கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில் ஃபுல்லாக போட்டு வச்சிடலாம். எல்லா ஊறுகாயுமே டேஸ்ட்டு நல்லது. அதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால தான் நார்த்தங்காய் ஊறுகாயை சூஸ் பண்ணி பண்ணோம். இந்த மாதிரி இதே மாதிரி நார்த்தங்காய் ஊறுகாய் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்க, ஆக்சுவலாக நான் எவ்வளோ ஊறுகாய் ஆகிடுது பாருங்கள். இந்த மாதிரி 2 பாட்டில் ஊறுகாய் ஆகுதுன்னா நம்ம வந்து வீட்டிலேயே சுத்தபத்தமாக நம்ம பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா 2 பாட்டில் ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆகிருக்கு.
இது வெந்தயம், கடுகு இதெல்லாம் நம்ம பொடிச்சு போட்டிருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் வந்து கெடாது. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. மூடி போட்டு இது மாதிரி மூடி வச்சிட்டோம்னாக்க நம்மளுக்கு சப்போஸ் ஒரு பாட்டில் தேவைன்னா ஒரு பாட்டில் எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சிடலாம். ஒரு இது வந்து நம்மளுக்கு 2-3 மாதம் வரும்னா இது நம்ம பாதுகாப்பாக எடுத்து உள்ளே வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஒன்றுமே ஆகாது. அதனால் அந்த மாதிரி செஞ்சு நம்ம ஒட்டுக்க போட்டு வச்சாச்சு. சீசனில் வந்து நம்ம இந்த மாதிரி பழம் வந்து எப்போயுமே கிடைக்காது. நார்த்தங்காய் சீசனில் இது மாதிரி கிடைக்கும்போது வாங்கி ஊறுகாய் போட்டுட்டு நாமளும் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்கலாம். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இன்னொரு நல்ல ரெசிபியோட மறுபடியும் நம்ம சீக்கிரமாகவே பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.